If you
Hi guys, welcome back. Super நீங்கள் பொருளில் பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ குயிக்காகவும் ஷார்ட்னு ஸ்வீட்டாக எடிட் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட இருக்கிற அலைட் மோஷன் ஆப்பை ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நான் கொடுத்த ப்ரீசெட்டை நீங்கள் பிரிண்ட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணி ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து பண்ணாக்க உங்களுக்கு எப்படி தான் இருக்கும். ஸோ யூஸ் பண்ணிக்கிற ஃபான் வந்து பண்ண டிஃபால்ட்டாக அலைட் மோஷன்லேயே இருக்கும், நீங்கள் எதுவும் சேஞ்ச் பண்ண வேணாம். பட் அந்த கலர் வேணால் நீங்கள் வந்து பண்ணாக்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அது எப்படி உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ அதுக்கு வந்து பண்ண அந்த ஆரஞ்சு கலர் டெஸ்ட்டே இருப்பாருங்க. ஸோ அது கீழே இருக்கிற டெஸ்ட்டை கிளிக் போயிட்டு சைடில் கலர் இருக்கா அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இப்போ இந்த லெஃப்ட் சைடில் ஆரஞ்சு கலர் இருக்கா, இதுக்கு பதிலாக நீங்கள் எந்த கலர் நீங்கள் ஆட் பண்ண நினைக்கிறீங்களோ ஜஸ்ட் அந்த கலர் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இதே சேம் இடத்துல நீங்கள் சேஞ்ச் பண்ணினாக்கா அடுத்த டெஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்கும். ஓகே, சொல்லலாம். நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்கா அப்படி நம்ம மூவ் பண்ணிக்கலாமா? ஸோ நெக்ஸ்ட் அப்படி நீங்கள் மூவ் பண்ணாக்கா இதுக்கப்புறம் வந்து பண்ணாக்கா பிளாங்காக தான் கொடுத்துருப்பேன். ஸோ இதில் யூஸ் பண்ணிக்கிற செகண்ட் எல்லாமே வந்து பண்ணாக்க எங்கே இருக்குனாக்கா இதே ப்ரீசெட்டு கீழே வந்து பண்ண நம்மளோட பேஜில் செகண்ட் பேஜ்னு வந்து பண்ணாக்க தனியாக கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் அது கீழே ஏதாவது டைம் இது ஓடிச்சுன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் வந்து பண்ண டவுன்லோட் ஆகும். ஜஸ்ட் அதை நீங்கள் கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக் உங்கள் அலைட் மோஷனில் வந்து பண்ணாக்க அது இன்பட்டுரும். ஸோ இதில் தான் நம்ம வீடியோவில் யூஸ் பண்ணிக்கிற அந்த செகண்ட் எல்லாமே வந்து பண்ணாக்க இருக்கும். ஜஸ்ட் இங்கே லேயர் நம்ம காப்பி பண்ணிவிட்டு நான் எந்த இடத்துல சொல்கிறேனோ ஸோ அந்த இடத்துல நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு பிக்கை மட்டும் நீங்கள் ஆட் பண்ண போகிறீங்க. ஓகே, ஸோ எப்படின்னு பார்த்தலாம். ஸோ ஜஸ்ட் நம்ம வந்து பண்ணாக்க ஃபஸ்ட்டு நம்ம எடிட் பண்ணுற பிக்கு வந்து பண்ணாக்க நம்ம எடிட் பண்ணிட்டு வந்துடலாமா? ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பேக் போயிட்டு கீழே ப்ளஸ்ஸும் கிளிக் போயிட்டு ஒரு ஃபோர் இஸ்ட் ஃபைலை வந்து பண்ண ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியோ கொடுத்து நீங்கள் எடிட் பண்ணுற பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே மூட்ஸ் இருக்கா அது நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு இந்த சைடில் இருக்கிற தேர்ட் ஆப்ஷன் கிளிக் போய்ட்டு உங்களுடைய பிக்குக்கு தகுந்த மாதிரி லைட்டாக வந்து பண்ணி நீங்கள் ஜூம் பண்ணிவிட்டு ஸோ இதில் இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் கிளிக் போயிட்டு உங்களுடைய பிக்குக்கு தகுந்த மாதிரி அசைன் பண்ணி கரெக்டாக வந்து பண்ணிக்க நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு மேலே காலில் சூ பட்டன் இருக்கா அது நீங்கள் செலக்ட் போய்ட்டு இதில் கிரே ஃபார்மஸ் பிஞ்சு இருப்பாருங்க, அது கிளிக் போய்ட்டு கீழே சூ பண்ணினாக்க ஸோ இந்த பிக் வந்து பண்ணாக்க ஃபோர் இஸ்ட் ஃபைல கன்வெர்ட் வரும். இது வந்து பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பண்ணாங்க பாருங்கள், இதே சேம் மெத்தடில் வந்து பண்ணாக்க நீங்கள் எடிட் பண்ணுற ஒரு பிக்கும் வந்து பண்ணாக்க ஃபோர் இஸ்ட் ஃபைல கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம பிக் ஆட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ மறக்காமல் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம வந்து பண்ணாக்க அப்படியே பேக் போய்க்கலாம். ஸோ இப்போ நான் செகண்ட் இன்புட் பண்ண பாருங்கள், அந்த செகண்ட் பிஸ்ட்டை வந்து நான் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். ஓப்பன் பண்ணி ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து பண்ணாக்க இந்த இடத்துல ஒரு ஆரஞ்சு கலர், நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க ரெண்டு கிரே கலர் பாருங்கள். ஸோ இப்போ இந்த மூணுத்தையும் சைடில் கண்ணு மாதிரி இருப்பா பாருங்கள். ஜஸ்ட் இது வந்து பண்ணாக்க லாங் ப்ரெஸ் பண்ணி செலக்ட் போயிட்டு இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு காப் த்ரீலே இருக்கா அது வந்து பண்ணிங்க கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அப்படியே பேக் போய்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க இந்த லிக்ஸ் பிடிச்சிட்டு இருப்பாருங்க, ஃபஸ்ட் இன்புட் பண்ண பிடிச்சிட்டு அதை நீங்கள் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த லிக்ஸ் எங்கே முடியுதோ ஸோ அந்த இடத்துக்கிட்ட போய்க்கோங்க. கரெக்டாக வந்து பண்ணாக்க six point zero nine second வந்துட்டு அங்கே காப்பி பண்ணது இந்த பாக்ஸும் கொடுத்து பேஸ்ட் த்ரீலே இருக்கா அது கிளிக் பண்ண ஜஸ்ட் ஆட் ஆயிரும். இது அப்படியே சைடில் லாங் ப்ரெஸ் பண்ணி கரெக்டாக அந்த டெஸ்ட்டுக்கு மேலே ஒன் பண்ண அந்த லேயர் வர்ற மாதிரி வந்து பண்ணாக்க நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க இந்த இடத்துல ரெண்டு கிரே கலர் இருக்கா, இந்த ரெண்டு கிரே கலர் வந்து பண்ணாக்க அடுத்த ரெண்டு வந்து பண்ணாக்க கேஃபாக இருக்கும். இதில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பிக்கை எப்படி ஆட் பண்ண பார்க்கலாம். ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்க ஃபஸ்ட்டு கிரே கலர் நீங்கள் கிளிக் பண்ணிட்டு இந்த பாக்ஸும் கிளிக் பண்ணிட்டு காப்பில் இருக்கா அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் கேப் இடத்துல ஃபஸ்ட் ஸ்டார்டிங் போயிட்டு நான் காப்பி பண்ணது அதே பாக்ஸும் கொடுத்து பிஎஸ்லேயே கொடுத்து ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி கரெக்டாக அந்த லேயர் கீழே வந்து விட்டுக்குங்க. நெக்ஸ்ட் போகிறதுக்கு நம்ம செக் பண்ணிடலாமா? ஸோ இது கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது, இது எப்படி ஃபிக்ஸ் ஆகுன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு அந்த லேயர் நீங்கள் கிளிக் போயிட்டு சைடில் ஸ்பீட் ஐக்கனை கிளிக் போயிட்டு இப்போ இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணாக்க டைமுக்கு ஏற்ற மாதிரி ஃபிக்ஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு செகண்ட் கிரே கலர் இருக்குது, அதுவும் கிளிக் போயிட்டு இந்த பாக்ஸும் கிளிக் போயிட்டு காப்பிலே கொடுக்குறீங்க. ஸோ நெக்ஸ்ட் கேப் இடத்துல ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு நான் காப்பி பண்ணது அதே பாக்ஸும் கொடுத்து பேஸ்லேயே கொடுத்து ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி அந்த லேயர் கீழே கொண்டுட்டு நெக்ஸ்ட் மாதிரி இருக்கான்னு செக் பண்ணலாம். இது கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. ஸோ அதுக்கு அந்த கிரே கலர் கிளிக் போயிட்டு இப்போ இந்த ஸ்பீட் ஐக்கனில் இப்போ இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணாக்க டைம் கொடுத்து ஃபிக்ஸ் ஆகும். ஓகே, ஸோ இப்போ வந்து பண்ணாக்க இது கரெக்டாக ஆயிடுச்சா? நெக்ஸ்ட் இதில் எப்படி பிக் ஆட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட் ஆரஞ்சு கலர் இருக்கா, அது இங்கே கிளிக் போயிட்டு சைடில் கலர் இருக்கா அது கிளிக் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் சைடில் ஸ்டார் இருக்கா அது கிளிக் போயிட்டு இப்போ நான் ஃபோர் இஸ்ட் ஃபைல கன்வெர்ட் பண்ண சொல்லி ஸோ அதில் நீங்கள் எடிட் பண்ண பிக்கை எடுத்து செலக்ட் போயிட்டு மேலே காலில் ப்ளஸ் இருப்பாருங்க, அது கிளிக் பண்ணால் மட்டும் போதும், கரெக்டாக அந்த ஃபில் வந்து பண்ணாக்க இந்த பிக் ஆடிடும். ஸோ நெக்ஸ்ட்டு அடுத்த கிரே கலர் இருக்கா அதையும் கிளிக் பண்ணுறீங்க, அதே கலர் ஃபில்டர் கொடுத்து அதே ஸ்டாரிங் கிளிக் போயிட்டு ஸோ நீங்கள் எடிட் பண்ணி அந்த ஃபோர் இஸ்ட் ஃபைவ் பிக்கு செலக்ட் போயிட்டு மேலே பிடிச்சவங்க கொடுத்தா மட்டும் போதும், இது ஆடிடும். ஸோ இதே சமயத்தில் வந்து பண்ணாக்கா அடுத்த இருக்கிற மூணு கிரே கலர்லையும் வந்து பண்ணாக்க ஒன் பண்ண பிக் ஆட் பண்ணி விட்டுக்கலாமா? ஸோ இதுக்காக தான் நான் வந்து பண்ணாக்க ஃபோர் இஸ்ட் ஃபைவ் கன்வெர்ட் பண்ண சொன்னேன். அப்போ தான் பிக் ஆட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ நான் சொல்லிக் கொடுக்குற மெத்தடில் இப்போ நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நீங்கள் பொருள் பார்த்தீங்கன்னா ஆட் ஆயிடுச்சா? ஸோ நெக்ஸ்ட் அப்படி நீங்கள் மூவ் பண்ணாக்க இந்த இடத்துல வந்து பண்ணாக்க ஒரு மூணு குரூப் இருக்கும். ஸோ இதில் எப்படி பிக் ஆட் பண்ணி பார்க்கலாமா? ஸோ அதுக்கு மேலே வந்து பண்ண குரூப் பண்ண இருக்கா அது இங்கே கிளிக் போயிட்டு கீழே எடி குரூப் இருக்கா அது இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நான் எடிட் பண்ணுற ஒரு பிக் வந்து பண்ணாக்க செலக்ட் பண்ணிக்கிறேன். ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கீழே கொண்டுட்டு இந்த லேயர் எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு இந்த பிக்கும் வந்து பண்ணி நீங்கள் கட் பண்ணி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்டில் போயிட்டு இதில் டிசன் வேர்ப் இருக்கா அது நீங்கள் கிளிக் பண்ணிக்க. கீழே நீங்கள் மூவ் பண்ண சைடில் ட்ரெஸ் ஃபிட் இருக்கும், அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சேண்டை செட்டிங் இதை கிளிக் போயிட்டு சின்ன மிரரை மட்டும் நீங்கள் ஆன் போயிட்டு அப்படி நீங்கள் பேக் போய்க்கிங்க. இப்போ கீழே மூட்ஸ் இருக்கா அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இப்போ சைடில் இருக்கிற ஃபஸ்ட் அண்ட் தேர்ட் ஆப்ஷன் யூஸ் பண்ணி உங்களுடைய பிக்கு தோமாசன் பண்ணி கட்டை வந்து பண்ணாக்க அந்த ஃப்ரேமில் கொஞ்சம் சென்டராக வர மாதிரி வந்து பண்ணாக்க உங்களுடைய பிக்கை நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஸோ நீங்கள் பிக் ஆட் பண்ணிட்டீங்கனாக்கா அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த பாக்ஸ் இருக்கா அதையும் கிளிக் போயிட்டு இதில் காப்பியில் இருப்பாருங்க அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அப்படியே பேக் போய்க்கலாம். ஸோ மூவ் பண்ணி பார்த்துடலாமா? ஸோ ஃபஸ்ட்டில் ஆட் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்கா அது கீழே குரூப் டூ இருக்கா அதுவும் நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. எடிகர் போயிட்டு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் மட்டும் காப்பி பண்ணது அதே பாக்ஸ் கொடுத்து பேஸில் கொடுக்குறீங்க. ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயருக்குள்ள கொண்டு வந்து விட்டுக்கிறீங்க. நீங்கள் சேம் பிக்கும் வந்து பண்ணாக்க வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் வேறு பிக்கு நீங்கள் சேஞ்ச் பண்ணீங்கன்னாக்கா அந்த பிக்கு நீங்கள் செலக்ட் போயிட்டு சைடில் கலப்பி இருக்கா அது கிளிக் போயிட்டு இந்த ஸ்டார் கிளிக் போயிட்டு ஸோ நான் வந்து பண்ணாக்க இன்னொரு பிக்கு இந்த செலக்ட் போயிட்டு மேலே பர்சன் கொடுத்துக்கிறேன். இப்போ அப்படி நம்ம பேக் போயிட்டு கீழே மோட்ஸ் இருக்கும் அது இங்கே செலக்ட் போயிட்டு இப்போ சைடில் இருக்கிற ஆப்ஷன் யூஸ் பண்ணி உங்களுடைய பிக்கு தகுந்த மாதிரி சென்ட் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணி விட்டுருக்கோம். இப்போ அப்படி நம்ம பேக் போய்க்கலாம். ஸோ செகண்ட் ஆட் ஆயிடுச்சா? ஸோ இதே சேமத்தில் வந்து பண்ணாக்க தள்ளி நான் பேஸ் போயிட்டு அப்படியே நான் வந்து பண்ணாக்க பேக் வந்துக்கிறேன். ஸோ ஜஸ்ட்டு வந்து பண்ணாக்க மூவ் பண்ணி பார்த்துடலாமா? ஸோ இப்போ வந்து பண்ணாக்க நீங்கள் புல்லு பார்த்தீங்கன்னா ஆட் ஆயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட்டுக்கு இதுக்கு நம்ம வந்து பண்ணாக்க எஃபெக்ட் ஆட் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பேக் போயிட்டு செகண்ட் பீஸ் நீங்கள் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க ஃபஸ்ட்டு மூணு லேயர் நம்ம முடிச்சிட்டோம். ஸோ நெக்ஸ்ட் அப்படி நீங்கள் மூவ் பண்ண இந்த இடத்துல ஒரு ஆறு சாரி க்ரீன் கலர் இருக்கா அதுலையும் கிளிக் போயிட்டு இந்த பாக்ஸையும் கிளிக் போயிட்டு காப்பில் இருக்கா அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நாம அப்படியே பேக் போய்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம எடிட் பண்ண ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த குரூப்புக்கு அடுத்தது வந்து பண்ணாக்க கேப் இருக்கா அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு அங்கே காப்பி பண்ணது அதே பாக்ஸ் கொடுத்து பேஸ்லேயே கொடுத்து நெக்ஸ்ட் இருக்கா செக் பண்ணுறேன். இது கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ அதுக்கு அந்த க்ரீன் கலரிங் கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஸ்பீடேக்கில் இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணாக்க டைம் வரும். ஸோ நெக்ஸ்ட்டு பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது, அதனால ஸ்பீடேக் யூஸ் பண்ணி இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த ரெண்டு கேப் இருக்கு பாருங்கள். ஸோ அதில் அதே சேம் மெத்தடில் நம்ம வந்து பண்ணாக்க ஆட் பண்ணி விட்டுலாம். முடிஞ்சிச்சா? இப்போ நம்ம இதில் போய் ஆட் பண்ணிக்கலாம். முன்னாடி பண்ண பாருங்கள் அதே சேம் மெத்தட் தான். ஜஸ்ட் நான் லேயர் கிளிக் பண்ணிவிட்டு இந்த கலர் ஃபில்டரை கூட்டு ஸ்டார் கிளிக் போயிட்டு ஸோ நீங்கள் எடிட் பண்ண பிக்கஸ்தால போயிட்டு மேலே பர்சன் கொடுத்தா மட்டும் போதும். ஸோ இதே சேம் மெத்தடில் வந்து பண்ணாக்க அடுத்து இருக்கிற மூணு க்ரீன் கலரில் நம்ம ஒன் பண்ண பிக்கை ஆட் பண்ணி வெட்டுக்கலாம். ஜஸ்ட் வந்து பண்ணாக்க இது ஆட் ஆச்சா? நெக்ஸ்ட் லாஸ்ட்டு ரெண்டு இதுக்கு வந்து பண்ணாக்க நம்ம ஆட் பண்ணிக்கலாமா? ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பேக் போயிட்டு செகண்ட் பீஸ் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த க்ரீன் கலர் காற்று வந்து பண்ணாக்க ஒரு லென்த்து ஒரு ஆரஞ்சு கலர் பாருங்கள், அதையும் கிளிக் போயிட்டு இந்த பாக்ஸையும் கிளிக் போயிட்டு காப்பில் இருக்கா அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அப்படியே பேக் போய்க்கலாம். ஸோ நாம எடிட் பண்ண ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க லாஸ்ட் கேப் இடத்துல ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்து இருக்குங்க. கரெக்டாக seventeen point zero five second கிட்ட வந்துட்டு அங்கே காப்பி பண்ணது அதே பாக்ஸும் கொடுத்து பேஸ்லேயே கொடுத்தா தேர்ட் ஆயிரும். ஸோ இது ஆரஞ்சு கலர். நெக்ஸ்ட் இதுக்கு நம்ம ஆட் பண்ணிட்டோம். இது கொஞ்சம் இருக்குது, அதனால ஸ்பீட் யூஸ் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாமா? ஸோ இப்போ இதில் நான் முன்னாடி சொன்ன அதே சேம் மெத்தடில் நீங்கள் எடிட் பண்ணுற பிக் வந்து பண்ணாக்க இதில் நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஸோ ஆல்மோஸ்ட் முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் ஃபைனலி ஒரு லேயர் மட்டும் நம்ம ஆட் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கப்புறம் இங்கே பேக் போயிட்டு ஸோ நான் கொடுத்த செகண்ட் பிச் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. மேலே ஒரு லேயர் நான் கொடுத்துருக்க பாருங்கள், அந்த லேயர் நீங்கள் கிளிக் போயிட்டு இந்த பாக்ஸும் கிளிக் போயிட்டு காப்பில் இருக்கா அது கிளிக் போயிட்டு அப்படி இங்கே பேக் போய்க்குங்க. ஸோ இப்போ நாம் எடிட் பண்ண ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் ஸ்டார்டில் நான் காப்பி பண்ணது இங்கே பேஸ்ட் பண்ணி விட்டுக்குங்க. ஸோ நெக்ஸ்ட் ஃபைனலி இந்த லிக்ஸ் வரும்போது வந்து பாருங்க நீங்கள் பொருளை பார்த்துட்டீங்க. ஜஸ்ட் அந்த இமேஜை நம்ம ஆட் பண்ணிடலாமா?
ஸோ அதுக்கு இந்த சாங்குக்கு மேலே வந்து பண்ணாக்க ஒரு ஆரஞ்சு கலர் ஆஃப் பண்ணி கொடுத்துருக்க பாருங்கள், அதை வந்து இப்போ நீங்கள் ஆன் பண்ணி விட்டுக்குங்க. இதில் உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். இப்போ அந்த ஆரஞ்சு கலர் கீழ் போயிட்டு இந்த சைடில் கலஃப் இருக்கா அதுவும் கீழ் போயிட்டு இப்போ இந்த சைடில் ஸ்டார் கீழ் போயிட்டு ஸோ இந்த இமேஜ் வந்து பண்ண மெட்டில் கொடுத்துருக்க நீங்கள் டவுன் பண்ணிக்கோ. ஜஸ்ட் இந்த மசாலா போயிட்டு மேலே காலில் புதுசு இருக்கா அது கிளிக் பண்ண மட்டும் போதும், இது ஆட் ஆயிரும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ண நீங்கள் பிக்கு அந்த டெஸ்ட்டோட கலர் வந்து பண்ணாக்க நீங்கள் சேஞ்ச் பண்ணினாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி அந்த இமேஜ் கலர் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஸோ அது எப்படி உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ அதுக்கப்புறம் இங்கே பேக் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயினாக்கா இதில் செகண்ட் எஃபெக்ட்டை யூம் சுட்னே இருப்பாருங்க, அது கீழ் போயிட்டு ஜஸ்ட் வேல்யூ மட்டும் இன்க்ரீஸ் பண்ண கலர் உங்களுக்கு சேஞ்ச் ஆகி தெரியுதா? நீங்கள் எந்த மாதிரி டெஸ்ட்டு கொடுக்குறீங்களோ ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இதோட கலரை மட்டும் நீங்கள் வந்து பண்ணாக்க நீங்கள் சேஞ்ச் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ நான் வந்து பண்ணாக்க என்னோட பிக்கு தகுந்த ஆரஞ்சு கலர் கொடுத்துக்கிறேன். ஓகே, ஸோ அவ்வளோதான் முடிச்சு. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து மூவ் பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ நம்ம க்ரியேட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் நீங்கள் டேட்டா வந்து பண்ணாக்க ஸோ பண்ணிக்க வேண்டியதான். ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோவில் எதாவது டவுட் உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணால் பார்க்கணாக்கா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காம கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. சென்ஷு பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.